எடுத்துக்காட்டு 7.12. இனிப்புகள் வைக்கும் ஒரு பெட்டியானது 22 சென்டிமீட்டர்.
இரு சாமி, வரேன். இனிப்புகள் வைக்கும் பெட்டி, ஸ்வீட் பாக்ஸ் எழுதிக்கிட்டாப்பா?
Yes, miss.
Sweet box எவ்வளோமா?
22 centimetre into 18 centimetre into 10 centimetre
okay.
என்ற அளவில் உள்ளது. இதனை 1 மீட்டர் இன்ட்டு 88 சென்டிமீட்டர் இன்ட்டு 63 centimetre அளவுள்ள ஒரு அட்டை பெட்டியில் எத்தனை அடுக்கலாம்?
ஓகே. ஸ்வீட் பாக்ஸ் இது. இந்த ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து எதில் வைக்கிறாங்க?
அட்டைப்பெட்டி.
அட்டைப்பெட்டிக்குள்ள வைக்கிறாங்க. Right?
Yes, miss.
அப்ப அட்டைப்பெட்டி பெருசா இருக்குமா, ஸ்வீட் பாக்ஸ் பெருசா இருக்குமா? அப்ப ஃபர்ஸ்ட் அட்டைப்பெட்டி எழுதிக்கிட்டா? பாக்ஸ் எழுதிக்கிறேன். வெறும் பாக்ஸ் எழுதிக்கிறேன். 1 மீட்டர், அப்புறமா 88 இன்ட்டு 63
சென்டிமீட்டர் 63 centimetre.
Centimetre.
Centimetre. இப்போ இதான் சொல்லாச்சு. இது ஒரு பெரிய பாக்ஸ். இதான் வந்து ஸ்வீட் வைக்கிற பாக்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ், இந்த ஸ்வீட் வைக்கிற பாக்ஸுக்குள்ள இதான், இது பெரிய அட்டைப்பெட்டி. இந்த அட்டைப்பெட்டிக்குள்ள ஒரு ஸ்வீட் பாக்ஸை நான் வைக்க போறேன். இதான் ஸ்வீட் பாக்ஸ்னு வச்சுக்கோ. இது மாதிரி இதனுடைய அளவு கொடுக்குறாங்க. இது மாதிரி எத்தனை ஸ்வீட் பாக்ஸை வச்சு அடுக்கலாம்? அப்போ இந்த பெரிய பாக்ஸை இந்த ஸ்வீட் பாக்ஸால் என்ன பண்றாங்க? சமமாக பிரிக்கிறாங்க. அந்த இடத்த என்ன பண்றாங்க? சமமா சமமா ஒதுக்குறாங்க.
பிரிக்கிறாங்க.
சமமா பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்ப சமமாக பிரித்தல் என்பது அப்ப பெருசு யாரு?
வகுத்தல்.
பாக்ஸ் தானே?
பாக்ஸ்.
இந்த பாக்ஸை எதனுடைய கொள்ளளவால வகுக்க போறோம்?
ஸ்வீட் பாக்ஸ் கொள்ளளவால வகுக்க போறோம்.
ரைட்? அப்ப பெருசு அட்டைப்பெட்டி. அந்த அட்டைப்பெட்டிக்கு மட்டும் பாக்ஸ்ல எழுதிக்கிறேன். இது ஸ்வீட் பாக்ஸ். எத்தனை வைக்கலாம்னு கேக்குறாங்க. அப்ப சமமா பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறாங்க. எல்லா பாக்ஸுமே சம அளவுல தான் இருக்குது ஸ்வீட் பாக்ஸ். அப்ப எத்தனை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரைட்? அப்ப நீட் ஆஃப் பாக்ஸ்னு எழுதிக்கிட்டா?
Yes, miss.
தேவைப்படும் அட்டை பெட்டிகளை ஸ்வீட் பாக்ஸின் எண்ணிக்கை. Number of sweet box. Number of கொஞ்சமா இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கலாம்.
Sweet box.
Number of இதை என்ன பண்ண போறோம் சாமி?
Sweet box. வகுக்க போறோம்.
அது வகுக்கிறதுக்கு முன்னாடி யூனிட்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கலாம். இதனுடைய கொள்ளளவை இதனுடைய கொள்ளளவை என்ன பண்ண போறோம்? வகுக்க போறோம். இந்த கொள்ளளவை இது போய் பிடிக்குது. அப்ப சமமாக பிரிக்கிறாங்க. சமமாக பிரித்தல் என்பது வகுத்தல். சமமாக பிரித்தல் என்பது அப்படி பார்க்கும்போது அளவுகள் சரியா இருக்கான்னு பார்க்கணும்.
வகுத்தல்.
அலகுகள், யூனிட், இது சென்டிமீட்டர், சென்டிமீட்டர், சென்டிமீட்டர். இதுவும் சென்டிமீட்டரா இருக்கான்னு பார்க்கணும். இங்க போய் பார்த்தா என்ன இருக்கு?
மீட்டர்.
அப்ப மீட்டர் பெருசா, சென்டிமீட்டர் பெருசா?
மீட்டர்.
அப்ப பெருச பெருச சின்னதா மாத்தணும்னா என்ன பண்ணணும்?
பெருக்கணும்.
பெருக்கணும். பெருச
சின்னசா மாத்தணும்னா பெருக்கணும்.
அப்போ மீட்டருக்கும் சென்டிமீட்டருக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு? 100 சென்டிமீட்டர்
1 மீட்டர்.
ஒரு சென்டிமீட்டரா?
1 மீட்டர்.
அப்போ 1 மீட்டருக்கு பதிலா எத்தனை சென்டிமீட்டர் சாமி எழுதலாம்?
100 சென்டிமீட்டர்.
இங்க சென்டிமீட்டர் இருக்கு, அப்படியே எழுதுங்க.
இன்ட்டு 88 centimetre into 63 centimetre by centimetre.
63 இங்க பை
பை 22 centimetre into 18 centimetre into 10 centimetre.
10 Centimetre.
centimetre.
எல்லாத்துக்கும் நடுவுல பெருக்கல் கேன்சல் பண்ணலாமா? மேலே கீழேயும்?
Yes miss.
தொகுதியும் பகுதியும் கேன்சல், தொகுதியும் பகுதியும் இங்க பார்க்கலாம்.
கேன்சல்.
ஓர் 22.
22.
நாலு 22 88. ஓர்
10, 10, 100.
இங்க
ரெண்டு.
பாதி பண்ணலாம். ரெண்டு ஒன்பது
நாலு. 18. ஓர் ஒன்பது ஒன்பது.
இங்க ரெண்டு, இங்க ஓர் ஒன்பது ஏழு மீதி நம்பர் மட்டும் சொல்லுங்க.
ஒன்பது. ஏழு ஒன்பது 63.
கீழே எல்லாம் ஒன்று இருக்கு. எந்த ஒரு எண்ணையும் ஒன்னால வகுத்தா எந்த ஒரு எண்ணு கூடயும் ஒன்னால பெருக்குனா அப்ப மீதி இருக்கு சொல்லுங்க.
அதே நம்பர். அதே நம்பர்.
10.
10 இன்ட்டு 2 இன்ட்டு 7.
பைத்து ரெண்டு 70 ரூபாய் சேர்ந்தா எவ்வளோ?
70. 140.
அப்ப எத்தனை பாக்ஸ் ஸ்வீட் பாக்ஸ் தேவை?
140 sweet box.